Finished! Finished!
Praise the Lord. வணக்கம் பிரதர். எங்கள் பாப்பா பத்து மாதம் குழந்த ஹாஸ்பிட்டலில் டெங்கு ஃபீவரில் போராடிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி உங்களுக்கு ஃபோன் பண்ணேன் பிரதர். நீங்களும் உடனே வாஞ்சையோடு என் கையில் தண்ணி எடுத்துக்க சொல்லி ஜெபம் பண்ணீங்க. அன்றைக்கு முழுசும் அந்த தண்ணியை தான் அவளுக்கு குடிக்க கொடுத்தேன். படுக்கையை சுற்றி தெளித்து விட்டேன். பாப்பா இப்போ நல்லா சுகமாயிட்டா பிரதர். நேற்றே வீட்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கு நான் வேலைக்கு வந்துட்டேன். Thank you brother. Praise the Lord. Thank you Jesus.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது யாத்ராகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். அவன் எஜமான் அவனை நியாயாதிபதிகளிடத்தில் அழைத்து கொண்டு போய் அவனை கதவின் அருகேயாவது கதவு நிலையின் அருகேயாவது சேர பண்ணி அங்கே அவன் எஜமான் அவன் காதை கம்பியினாலே குத்த கடவன். பின்பு அவன் என்றென்றைக்கும் அவனிடத்திலே சேவித்துக் கொண்டிருக்க கடவன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நிரந்தர அடிமைக்கு அடையாளம் அவன் காது மடல்களில் ஒரு துளை இருக்கும். இஸ்ரவேல் தேசத்தில் யாருக்காவது இத்தகைய அடையாளத்தை பார்ப்பீர்கள் என்றால் அவன் தன்னை நிரந்தரமாக யாருக்கோ விற்று போட்டு விட்டான் என்று அர்த்தம். எந்த ஒரு அடிமையும் ஆறு வருஷம் அடிமையாய் வேலை செய்தால் ஏழாம் வருஷத்தில் அவன் விடுவிக்கப்பட வேண்டும். ஒருவேளை அந்த வேலைக்காரன் என் எஜமானையும் என் பெண் ஜாதியையும் என் பிள்ளைகளையும் நேசிக்கிறேன், நான் விடுதலை பெற்று போக மனதில்லை என்று மனப்பூர்வமாய் சொல்வானானால் அவன் எஜமான் அவனை நியாயாதிபதிகளிடத்தில் அழைத்து கொண்டு போய் அவனை கதவின் அருகேயாவது கதவு நிலையின் அருகேயாவது சேர பண்ணி அங்கே அவன் எஜமான் அவன் காதை கம்பியினாலே குத்த கடவன். பின்பு அவன் என்றைக்கும் அவனிடத்தில் சேவித்துக் கொண்டிருக்க கடவன். அவன் காதுகளில் காணும் இந்த துவாரமே அவன் தன் எஜமானை அவ்வளவாய் நேசித்து தன்னையே அடிமையாய் விற்று இருக்கிறான் என்று அர்த்தம். நம்முடைய இரட்சகரும் பிரியமானவர்களே நமக்காக அடிமை கோலம் எடுத்தாராம். தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். ஒரு அடிமை வேலை முடிந்தும் அவன் விடுதலை பெற்று செல்ல மனதில்லாவிட்டால் தன் எஜமானை அதிகமாய் அவன் நேசித்தால் அவன் காது மடலில் கம்பியால் துவாரமிட வேண்டும். அந்த காயம்தான் அவன் தன் எஜமானை எவ்வளவாய் நேசிக்கிறான் என்று தன்னை நிரந்தர அடிமையாய் விற்றுவிட்டான் என்று அர்த்தம்.
பிரியமானவர்களே, நம்முடைய இரட்சகரோ ஒரு துளை அல்ல, ஏராளமான காயங்களோடு கைகள், கால்கள், விலா என்று ஐந்து துளைகள் அவர் உடலில் பெற்றுக்கொண்டார். காரணம், அவர் என்றென்றும் உன்னோடு கூட இருக்க அவர் விரும்புகிறார். ஒரு குறுகிய காலம் உனக்காக பூமியில் வந்து வேலை செய்தவர் மட்டுமல்ல, இன்றும் உனக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசும் ஒரு ஆசாரிய வேலையை அவர் செய்து கொண்டிருக்கிறாராம். ஆம் பிரியமானவர்களே, அவருடைய அன்பை குறித்து சந்தேகம் வரும்போது அவருடைய காயங்களை நீங்கள் பாருங்கள். உனக்காக மரித்தேன் என்பதற்கு மட்டும் அது அடையாளம் அல்ல, என்னை விட்டுவிட்டேன், இனி வாழ்நாளெல்லாம் உன்னோடுதான் இருப்பேன் என்பதற்கு அது ஒரு அடையாளம். ஆம் பிரியமானவர்களே, ஆகவேதான் கர்த்தர் இப்படி சொன்னார், உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் அவர் சொன்னது, நான் உன்னோடு கூட இருப்பேன். ஆம் பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்றாராம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் தேவனுடைய அன்பை நோக்கி பாருங்கள். நமக்காக அவர் செய்த தியாகத்தை பாருங்கள். எவ்வளவாய் அவர் நேசித்திருப்பார் என்று சொன்னார். பிரியமானவர்களே, தன்னைத்தானே அவர் தாழ்த்தினார். அடிமையின் ரூபம் எடுத்தும் அவர் மனுஷ சாயலானார். சிலுவை பரியந்தம் தன்னைத்தான் தாழ்த்தினார். தன் சரீரங்களை பிக்கும்படி ஒப்பு கொடுத்தார். தன் சரீரத்திலே காயங்கள் அவர் ஏற்றுக்கொண்டார். கைகளில் துவாரங்கள் ஆணிகளால் கடாவப்பட்டது, விலாவில் ஈட்டியால் குத்தப்பட்டது. பிரியமானவர்களே, அதிலிருந்து வழிந்தோடுகிற ரத்தம் நம்மை விடுதலையாக்குகிறது. நமக்காக நம்மேல் வைத்த இந்த உன்னதமான அன்பை எத்தனை பேர் இந்த கால வேளையிலே நீங்கள் உணர்ந்து இந்த கிறிஸ்து இயேசு அண்டை நிற்கப் போகிறீர்கள்? அவரை நோக்கி பார்க்க போகிறீர்கள். அவர் பட்ட அந்த தழும்புகளால் நமக்கு சுகம். பிரியமானவர்களே, அவருடைய இரத்தம் நம்மை பாதுகாக்கிறது, நம்மை சுத்திகரிக்கிறது, நமக்கு விடுதலை கொடுக்கிறது. இந்த காலை வேளையிலும் கூட நீங்கள் யாராக இருந்தாலும் இந்த கிறிஸ்து இயேசுவின் தழும்புள்ள கரங்களை நோக்கி பாருங்கள். நீங்கள் விடுதலையாவது நிச்சயம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. கிருபையும் இரக்கமுள்ள தெய்வமே, உன்னதமானவரே, எங்களுக்காக எங்களுக்காகவே நீர் இந்த பூமிக்கு இறங்கி வந்தீர். எங்கள் சுகத்தை விரும்பும் தேவன், எங்கள் ஆரோக்கியத்தை விரும்பும் தேவன், எங்களுடைய நல் வாழ்க்கையை விரும்பும் தேவன் ஏசப்பா, எங்களை உயர்த்தி மகிழ்வதே உமக்கு விருப்பமாயிருக்கிறது.
பிதாவாகிய தெய்வமே, எங்கள் மேல் நீர் வைத்த அந்த அளவில்லாத அன்பு, உம்முடைய சொந்த குமாரனை நீர் எங்களுக்கு தந்தீர். உம்முடைய அன்பு வெளிப்படுத்தும்படி குமாரனும் அப்படியே கீழ்ப்பட்டு தன்னைத்தான் அவர் தாழ்த்தி அவர் இந்த பூமியில் அடிமையின் ரூபம் எடுத்தாரே. எங்கள் மீட்கும் பொருளாக அவர் தம்மையே தியாக பலியாக ஒப்பு கொடுக்க வைத்தீர். உம்முடைய அன்பை வெளிப்படுத்தும்படி நீர் தம்முடைய குமாரனை கொடுத்தீர். ஆகவேதான் ஏசப்பா நீங்க சொன்னீங்க, தன் சொந்த குமாரனையே அவர் நமக்காக கொடுப்பார் என்று சொன்னால் மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? இந்த காலை வேளை ஒரு விசேஷித்த வேளையாக இருக்கட்டும். ஒரு தெய்வீக பிரசனம் இந்த காலை வேளையிலும் அப்பா உம்முடைய பிள்ளைகளை தொடட்டும். உயர்ந்தவரே, மகா பெரியவரே, உன்னதரே, பரிசுத்தமுள்ள தெய்வமே, ஒரு பாவமும் செய்யாது, ஒரு பாவமும் அறியாது, குற்றமற்ற ஆட்டுக்குட்டியாய் இந்த பூமியில் நீர் எங்களுக்காக மரித்தீர். எங்கள் மேல் வைத்த அன்பு நிமித்தமாக இவைகளை நீர் செய்தீர் அப்பா. உம்முடைய அன்பை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். உம்முடைய அன்பை இந்த காலை வேளையில நாங்கள் உணர்கிறோம் அப்பா. எஸ்டர்டே அன்பு திரளான பாவங்களை மூடும். அன்பு மிகப்பெரியது என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கும். இவைகளில் அன்பே பெரியது. உன்னதமானவரே, உம்முடைய அன்பை வெளிப்படுத்தி எங்கள் உள்ளங்களை கவர்ந்து கொண்டீர். இந்த காலை வேளையிலும் உம்மை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். உம்முடைய தழும்புகளால சுகத்தை நீர் கட்டளையிடுவீராக ராஜா. யாரெல்லாம் இதில் இணைந்து ஜெபிக்கிறார்களோ ஏசப்பா, உன்னதமானவரே, நீர் அவர்களை தொடுவீராக. இந்த நேரத்திலும் ஜெபிக்கிற இந்த வேளையில அப்பா உம்முடைய கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடட்டும் சுவாமி. சபிக்கப்பட்ட ஆவிகள், சத்துருவின் கிரியைகள், போராடுகிற பிசாசுகள், தந்திர மந்திரங்கள் எல்லாம் செயலற்று போகும். அந்த கல்வாரி சிலுவையை நோக்கி பார்க்கிற பொழுது மிகப்பெரிய விடுதலை உண்டாகிறது. எஸ்டர்டே அந்த சிலுவையிலிருந்து வழிந்தோடுகிற ரத்தம் இந்த காலை வேளையிலும் இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் விழட்டும் அப்பா. ஒவ்வொரு குடும்பங்கள் மேலும் விழட்டும். ஒவ்வொருடைய வீட்டின் நிலைக்காலிலே அந்த பரிசுத்தமுள்ள ரத்தம் விழட்டும் அப்பா. ஒரு விடுதலை என் ஆண்டவர் நீர் உண்டாக்குவீராக சுவாமி. எஸ்டர்டே ரத்தம் பூசப்பட்ட வீட்டுக்குள் சங்காரதூதன் நுழைய முடியாதாம். குற்றமற்ற மாசற்ற ஆட்டுக்குட்டியாம் நம் ஆண்டவராகிய இயேசு எனும் இரட்சகர் நமக்காக சிந்தின அந்த இரத்தம் விலையேற பெற்றது. அந்த இரத்தத்தினால் நமக்கு பாவ மன்னிப்பு, அந்த இரத்தத்தினால் நமக்கு ரட்சிப்பு, அந்த இரத்தத்தினால் நமக்கு விடுதலை, அந்த இரத்தத்தினால் நாம் தைரியமாய் இப்பொழுது பிதாவண்டை வந்து நின்று அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய புத்திர சுவீகாரம், அந்த இரத்தத்தினால சமாதான உடன்படிக்கை.
அந்த இரத்தத்தினால தான் இன்றும் நாம் ஜீவிக்கிறோம். நமக்காக பரிந்து பேசும் அற்புதமான இரத்தம். இயேசுவே, அந்த இரத்தத்துக்காக நன்றி. இந்த இரத்தத்திற்குள் நாங்கள் வந்து சேர்ந்தோம் என்று வேதம் சொல்லுகிறதே. உன்னதமானவரே, உயர்ந்தவரே, உம்முடைய பலத்த கரம் இந்த காலை வேளையில் இறங்கட்டும். என்னோடு சேர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் தானே மகிமையானது உம்முடைய பிள்ளைகளை தொடட்டும் அப்பா. வல்லமையுள்ள கிறிஸ்து இயேசுவின் நாமத்தின் மகிமைக்கென்று நான் பேசுகிறேன். சபிக்கப்பட்ட ஆவிகள், விழுந்து போன பிசாசுகள், இன்னும் பாவ சாப கட்டுகள் எல்லாம் முற்றிலுமாக விலகி போக கடவுது. ஜெபத்தில் என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் விடுதலை உண்டாகட்டும் அப்பா. அதிகாலையில் கர்த்தரை தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள் என்கிற வேத வசனத்தின்படி இந்த காலை வேளையிலும் அப்பா உம்மை நோக்கி பார்க்கிற முகங்கள் அது பிரகாசிக்கட்டும். ஒருவரையும் கைவிடாது என் கிறிஸ்து இயேசு நீர் வழி நடத்துவீராக. அப்பா பிதாவே, உயர்ந்தவரே, மகா பெரியவரே, எங்கள் ஜெபங்களை கேட்கிறவரே, எங்கள் கண்ணீரையும் எங்கள் புலம்பலையும் மாற்றுகிறவரே, உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. Thank you Jesus. மகத்துவமுள்ள என் கிறிஸ்து இயேசுவின் வல்லமை இதை கேட்கிற பொழுதே இந்த நேரத்தில் ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இறங்கட்டும். வீட்டுக்குள் இறங்கட்டும் அப்பா. குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகள் மேல இறங்கட்டும், பெற்றோர் மேல இறங்கட்டும், பிள்ளைகள் மேல இறங்கட்டும், உற்றார் உறவினர் மேல இறங்கட்டும். ஹல்லேலூயா. கணவன் மீது இறங்கட்டும், மனைவி மீது இறங்கட்டும். சொல்லி பாருங்க, இயேசப்பா உங்க ரத்தம் என் பிள்ளைகள் மேல் விழட்டும் என்று சொல்லுங்கள். என் கிறிஸ்து இயேசுவின் கல்வாரி ரத்தம் அவர் சிந்தினதே நமக்காக. நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி அப்பா. Thank you Jesus. என் கிறிஸ்து இயேசுவின் வல்லமை இந்த காலை வேளையில வெளிப்படட்டும் அப்பா. வேதம் சொல்லுகிறது, மனுஷனை பார்க்கிலும் அவருடைய முகப்பார்வையும் மனு புத்திரரை பார்க்கிலும் அவருடைய ரூபமும் இவ்வளவு அந்தகேடு அடைந்தபடியினாலே அவரை கண்ட அநேகர் பிரமிப்படைந்தார்கள். Thank you Jesus. அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியமும் இல்லை. அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்கதான ரூபம் அவருக்கு இல்லாதிருந்ததாம். அவர் அசட்டை பண்ணப்பட்டார், மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டார், துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமா இருந்தாராம். அவரை விட்டு நம்முடைய முகங்களை நாம் மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமல் போனோம். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டார், நம்முடைய துக்கங்களை அவர்தாமே சுமந்தார். நாமோ என்ன நினைத்தோம்? அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்றே எண்ணினோமோ. அவர் நம்முடைய மீறுதலின் நிமித்தம் அவர் காயப்பட்டாராம், நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டாராம். நமக்கு சமாதானம் உண்டு பண்ண வேண்டும் என்பதற்காக நம்மேல் வரவேண்டிய ஆக்கினை அவர் மேல் வந்தது. இப்பொழுதும் அவருடைய தழும்புகளால் நாம் சுகமாகிறோம். நாம் எல்லோரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். ஆனால் நம்முடைய தேவனோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் கிறிஸ்து இயேசுவின் மேல் விழ பண்ணினார்.
அவர் நொறுக்கப்பட்டும் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார். ஆனாலும் தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லையாம். அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டியைப் போலவும், தன்னை மயிர் கத்திரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டைப் போலவும் அவர் தம்முடைய வாயை திறவாதிருந்தார். ஹல்லேலூயா. இடுக்கணிலும் நியாய தீர்ப்பிலும் இருந்து அவர் எடுக்கப்பட்டார். அவருடைய வம்சத்தை யாரால் சொல்லி முடியும்? ஜீவனுள்ளோருடைய தேசத்தில் இருந்து அறுப்புட்டு போனார். என் ஜனத்தின் மீறுதலின் நிமித்தம் இயேசு வாதிக்கப்பட்டார். துன்மார்க்கருடைய அவருடைய பிரேத குழியை அவர்கள் நியமித்தார்களாம். ஆனாலும் அவர் மரித்தபோது ஐஸ்வர்யவானோடு இருந்தார். அவர் கொடுமை செய்யவும் இல்லை, அவர் வாயில் வஞ்சனை இருந்ததும் இல்லை. ஆனால் தேவனோ அவரை நொறுக்க சித்தமானார். அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினாராம். அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும் போது அவர் தமது சந்ததியை கண்டார். அதாவது நம்மை கண்டாராம். நொறுக்கப்படுவதற்கு காரணம் நம்மை விடுதலையாக்கும்படி நம்முடைய முகத்தில் வரும் சந்தோஷத்தை கண்டு அவர் தன்னை தானே ஒப்பு கொடுத்தாராம். அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாயிருப்பார். கர்த்தருக்கு சித்தமானது அவருடைய கையினால் வாய்க்குமா. Thank you Jesus. அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றினார். அக்கிரமக்காரரில் ஒருவராக அவர் எண்ணப்பட்டார். அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அவர் அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகர் அவருக்கு பங்காக தேவன் கொடுத்தார். சத்துருக்களை அவர் சிதறடித்தார். பிசாசின் கிரியைகளை முறியடித்தார். சிலுவையில் அவன் தலை நசுக்கப்பட்டது. அவன் செயலற்றவனாய் மாறினான். அவன் தந்திரம் எல்லாம் முறியடிக்கப்பட்டு போனது. மனுஷன் மேல் அவனுக்கு இருந்த அதிகாரங்கள் எல்லாவற்றையும் என் கிறிஸ்து இயேசு பிடுங்கினார். மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோலை அவனிடத்திலிருந்து பிடுங்கினார். இயேசு கிறிஸ்து ஜெயம் எடுத்தார். மரித்தார். மூன்றாம் நாள் மரித்தோரிடத்திலிருந்து அவர் உயிர்த்தெழுந்தார். ஜெய கிறிஸ்து இயேசு அவர் மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயித்தவர். இந்த காலை வேளையிலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, பயப்படாதிருங்கள். நாம் ஆராதிக்கிற இந்த இயேசு அவர் மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயித்தவர். மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோல்களை உடையவர். ஜீவ புஸ்தகத்தை திறக்கவும் மூடவும் அதிகாரம் படைத்தவர் அவர். ஏழு குத்துவிளக்குகள் மத்தியில் உலாவுகிறவர். ஹல்லேலூயா. இருபத்தி நான்கு மூப்பர் மத்தியில் அமர்ந்திருக்கிற தேவன் அவர். வானம் அவருடைய சிங்காசனம், பூமி அவருடைய பாதப்படி. யோசித்து பார்ப்போம், எவ்வளவாய் தன்னை தாழ்த்தி இருப்பார் என்று சொன்னார். உன்னதத்தில் அமர்ந்திருக்கும் அந்த தேவன் மனுஷர்களால் அவமானப்படுத்தப்பட்டார், அசிங்கப்படுத்தப்பட்டார், வேதனைப்படுத்தப்பட்டார், சித்திரை சித்திரவதைக்குள்ளே அவர் தள்ளப்பட்டார். ஆனால் எல்லாவற்றையும் சகித்துக் கொண்டார். எதற்காக? இந்த காலை வேளையிலும் கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, உங்களுக்காக, நமக்காக, எனக்காக நம்முடைய ஆரோக்கியத்திற்காக, சுகத்துக்காக, பலத்துக்காக, ஐஸ்வர்யத்துக்காக, நம்முடைய சமாதானத்துக்காக, நம்மேல் வர வேண்டிய ஆக்கினை அவர் மேல் வந்ததா, நமக்கு சமாதானம் உண்டு பண்ணும்படிக்கு ஏசப்பா அந்த கல்வாரி சிலுவை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இப்பொழுதே அற்புதம் நடக்கட்டும். இந்த காலை வேளையிலே அதிசயங்கள் நடக்கட்டும். ஏசப்பா, உங்க தழும்புகளால் ஒவ்வொரு பிள்ளைகளும் சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும் அப்பா. உண்மையாய் உம்மை நோக்கி பார்க்கிற முகங்கள் பிரகாசிக்கட்டும். என் கிறிஸ்து இயேசுவின் மகிமையான அந்த பிரசன்னம், அந்த ஒளி ஒவ்வொரு மேலும் வீச கடவுது. வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தரே உமக்கு நன்றி. Thank you Jesus. கர்த்தர் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபை உள்ளவரும். தாம் அபிஷேகம் பண்ணின தாவீதின் சந்ததிக்கு சதா காலம் அவர் கிருபை கிடைக்க பண்ணுகிறவர். அவர் மனமுருக்கம் உள்ளவர், இரக்கம் உள்ளவர், நீடிய பொறுமை உள்ளவர். அவர் சத்தியம் உள்ள தேவன். என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது அவர் தம்முடைய கிருபையால் நம்மை தாங்குகிறாராம். இந்த காலை வேளையிலும் சொல்லி பாருங்க, ஆண்டவரே நான் தடுமாறுகிறேன், என் கால் சறுக்குகிறது, என் வழிகளெல்லாம் நெருக்கமாக இருக்கிறது. சொல்லி பாருங்கள். என் ஆண்டவரை கூப்பிட்டு பாருங்கள். இந்த இயேசுவை இருதயத்தின் ஆழத்திலிருந்து கூப்பிட்டு பாருங்கள். நிச்சயமாகவே அவர் வெளிப்படுவார். உங்கள் சூழ்நிலைகளை மாற்றுவார், உங்கள் கட்டுகளை அறுப்பார், உங்களை விடுவிப்பார். இந்த நேரத்திலும் கூட என் கிறிஸ்து இயேசுவின் வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இறங்கட்டும். அவர் சீயோனுக்கு ஆறுதல் செய்கிறவர், மன்னிக்கிறதற்கு தயப்பெருத்திருக்கிறவர், அற்புதமான தேவனுங்க. அவரிடத்துல வந்து நில்லுங்கள், அவர் கட்டுண்டவர்களை விடுதலையாக்குவார். இருதயம் நொறுங்கி போயிருக்கிறீர்களா? என் இயேசு உங்கள் இருதயத்தை குணப்படுத்துவார். அவர் பலவீனனுக்கு இறங்குகிறவர், எளியவனுக்கு இறங்குகிறவர், தாழ்மையுள்ளவனை நோக்கி பார்க்கிறவர். தாழ்மையோடு கூட தெய்வ சமூகத்தில் வந்து நிற்போம். இந்த நேரத்திலும் என் கிறிஸ்து இயேசுவின் முகத்தின் மகிமையான அந்த ஒளி, அது பிரகாசமான அந்த வெளிச்சம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடட்டும் அப்பா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இயேசு அற்புதம் செய்வார். அவர் அதிசயம் காண பண்ணுவார். நான் ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லவர். என் தரித்திரத்தை மாற்றுவார். என் சூழ்நிலைகள் மாறும். நான் ஐஸ்வர்யவானாய், செழிப்புள்ளவனாய் உயர்ந்திருப்பேன். வியாதி இல்லாதவனாய் நான் என் தேவ நாமத்தை மகிமைப்படுத்தும்படி நான் இப்பொழுதும் காலூன்றி நிற்கிறேன் என்று சொல்லி விசுவாசத்தோடு யாரெல்லாம் இந்த கிறிஸ்து இயேசுவை நோக்கி பார்க்கிறீர்களோ, நிச்சயமா இந்த காலை வேளையில் என் தேவன் உங்களுக்கு தரிசனமாவார். அவர் உங்களோடு கூட பேசுவார். தன்னுடைய அன்பை அவர் வெளிப்படுத்துவார். பிரியமானவர்களே, கிறிஸ்து இயேசுவின் அன்பை, அந்த கல்வாரி அன்பை, கல்வாரி சிலுவையிலே என் கிறிஸ்துப்பட்ட பாடுகளை தியானித்து பாருங்கள்.
நிச்சயமாகவே அவருடைய தழும்புகளால் நீங்கள் சுகமாவீர்கள். எப்படிப்பட்ட வியாதியும் இப்பொழுது விலகும். எப்படிப்பட்ட பலவீனமும் இந்த காலை வேளையில மறைந்து போகும். இந்த ஜெபத்தில் இணைகிற நீங்கள் பாக்கியவான்கள். நிச்சயமாகவே நான் விசுவாசிக்கிறேன், என் தேவன் ஏதாகிலும் உங்களுக்கு செய்வார். அவர் செய்யாமல் விடமாட்டார். அவரை நோக்கி பார்க்கிறேன். இந்த அதிகாலையில இந்த ஜெபத்தில் இணைகிற உங்கள் ஒவ்வொருவரையும் என் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், அற்புதங்களை செய்வார், உங்களையும் சாட்சியாய் நிறுத்துவார். இயேசுவின் நாமத்துல உங்களுக்கும் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தை மகிமைப்படுத்த சாட்சியாய் நிற்கணுமே ஆண்டவரே, உமக்கென்று நான் சாட்சி சொல்லணும், என் வாழ்க்கையில் காணக்கூடிய இந்த சூழ்நிலைகளை மாற்றி தாங்கப்பா என்று கேட்டு பாருங்கள். என் தேவ ஆவியானவர் உங்கள் மேல் அசைவாடுவார். என் கிறிஸ்து இயேசுவின் மகிமையுள்ள கரம் உங்களை தொடும். ஹல்லேலூயா. அடிமைத்தனத்திலிருந்து நீங்கள் விடுதலையாவீர்கள். பாவத்துக்கும் சாபத்திலிருந்து விடுதலையாவீர்கள். பாவ வழிகளில் இருக்கிற உங்கள் குடும்பத்தில் இருக்கிற நபர்கள், உங்கள் கணவரோ பிள்ளைகளோ மாறுவார்கள். மனம் திரும்ப பண்ணுவார், மனம் திரும்பி வரச் செய்வார், இருதயத்தை மாற்றி தருவார், கல்லான இருதயங்களை மாற்றுவார். நிச்சயமாகவே உங்கள் காத்திருப்புக்கு பலன் இருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் இதுவரை நான் பொறுமையாய் காத்திருந்தேன், எனக்கு ஆசீர்வாதம் இல்லை என்று சொல்லுகிறீர்களா? நிச்சயமாகவே உண்டு. தாமதித்தாலும் அது நிறைவேறும். அதற்காக காத்திரு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து உயர பறப்பார்கள். இந்த நேரத்திலும் கூட இதை ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறேன், வார்த்தை கேட்கிறேன் சப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன், ஒவ்வொருவரையும் பெயர் பெயராய் ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. இதை கேட்கிற ஒருவர் கூட விட்டு போகாதபடிக்கு என் கிறிஸ்து இயேசுவின் கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கட்டும். என்னென்ன தேவையோடு இருந்தாலும் சரி, தேவைகளை என் கிறிஸ்து இயேசு நீர் சந்திப்பீராக ராஜா. பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருவரும் கூட ஐக்கியமாயிருந்து பிள்ளைகளை வழி நடத்தி அற்புத சாட்சியாய் நிறுத்துவீராக என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த அதிகாலை ஜெபம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொன்னால் தயவு செய்து மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மாத்திரமல்ல, இதை உங்களுக்கு தெரிந்த மற்றவர்களுக்கு இதை நீங்க ஷேர் பண்ணுங்க. இதன் மூலமாக அவர்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது. உங்க ரத்தம் தான் என் பாவம் கழுவும். உங்க ரத்தம் தான் என்னை நீதிமானாக்கும்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.